நம்ம தமிழ் தலைவாஸ் டீமால் இந்த ப்ரோ கபடி லீக் சீசன் டுவெல்லில் எதிர்பார்த்த மாதிரி ப்ளே பண்ண முடியல. கொஞ்சம் மோசமாக தான் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் எட்டு மேட்சஸ் ப்ளே பண்ணியிருக்காங்க. இந்த எட்டு மேட்ச்சில் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் அஞ்சு மேட்சை தோத்துட்டாங்க. மூணு மேட்சை மட்டும்தான் வின் பண்ணியிருக்காங்க. ஒரு சில மேட்சஸ் நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட டிஃபெண்டர்ஸ் மிஸ்டேக் பண்ண காரணத்தினால நம்ம தோத்துருந்தோம். ஒரு சில மேட்சஸ் நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட ரைடர்ஸ் மிஸ்டேக் பண்ண காரணத்தினால தோத்துருந்தோம். ரைடிங்லேயும் நமக்கு நிறையவே பிரச்சனைகள் இருக்க தான் செஞ்சுது. அண்ட் டிஃபென்ஸ்லேயுமே நமக்கு ஒரு சில பிரச்சனைகள் இருக்க தான் செஞ்சுது. பட் இருந்தாலும் தமிழ் தலைவாஸ் டீம் ரைடிங்கில் ஒட்டு மொத்தமாக ஒரே ஒரு பிளேயரை மட்டும்தான் டிபெண்ட் பண்ணியிருக்காங்க. அர்ஜுன் தேஷ்வால் மட்டும்தான் தமிழ் தலைவாஸ் டீமுக்காக ரைடிங்கில் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது வரைக்கும் நம்ம டீமுக்காக உருப்படியாக ப்ளே பண்ண ஒரே ஒரு பிளேயர்னா அது நம்ம அர்ஜுன் தேஷ்வால் தான். அவரை தவிர வேறு எந்த ரைடருமே எதிர்பார்த்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணலை. அர்ஜுன் தேஷ்வால் பர்ஃபார்ம் பண்ணால் தான் தமிழ் தலைவாஸ் டீமோட ரைடிங் யூனிட் நல்லா இருக்குது. அர்ஜுன் தேஷ்வால் சொதப்பிட்டா தமிழ் தலைவாஸ் டீமோட ஒட்டுமொத்த ரைடிங் யூனிட்டுமே சொதப்பிடுது. இதை நம்ம போன மேட்ச்லேயே பார்த்துருந்தோம். யூபி யோதாஸ் டீமுக்கு அகேன்ஸ்டாக நம்ம அர்ஜுன் தேஷ்வாலால் பெருசாக பர்ஃபார்ம் பண்ண முடியல. நரேந்திரமே ஒழுங்காக விளையாடல, மொயின் ஷஃபாகியாலையுமே ஒழுங்காக ப்ளே பண்ண முடியல. ஒட்டு மொத்தமாக எல்லாருமே சொதப்பிட்டாங்க அந்த மேட்ச்சில். அர்ஜுன் தேஷ்வால் அப்படிங்கிற அந்த ஒரு பிளேயரை மட்டுமே நம்பி இருக்கிறது ரொம்ப பெரிய தப்பு. தமிழ் தலைவாஸ் டீம் பிளே ஆஃப்ஸுக்கு போனாலுமே எந்த பிரயோஜனமும் கிடையாது. அவருக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு கூட கொஞ்சம் ரைடர்ஸ் தேவை. ஆனால் நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு குவாலிட்டியான ரைடர்ஸ் இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா நிறையவே டேலண்டான பிளேயர்ஸ் இருக்காங்க. பட் இப்போ நம்மளால் அவங்கள யூஸ் பண்ண முடியலை. நரேந்தர் கண்டோலா, மொயின் ஷஃபாகி மாதிரியான பிளேயர்ஸ்லாம் கொஞ்சம் மோசமாக தான் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதிர்பார்த்த மாதிரி அவங்களால பர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியல. இன்னொரு பக்கம் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு இப்போ பெரிய பிரச்சனையாக இருக்கிறது, ரொம்ப பெரிய எதிர்பார்ப்போட Pawan ஷெராவத்தை இந்த சீசனுக்கு நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. பட் இப்போ அவர் நம்ம டீம் கூட கிடையாது. மேபி Pawan ஷெராவத் உள்ளே இருந்திருந்தால் தமிழ் தலைவாஸ் டீம் இன்னமும் கொஞ்சம் பெட்டரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருப்பாங்க. நம்ம Pawan ஷெராவத் மேலே நிறையவே குற்றச்சாட்டுகளை வைக்கலாம். அவர் இருந்தால் மற்ற பிளேயர்ஸுக்கு அதிகமான சான்ஸை கொடுக்க மாட்டார், கேப்டன்சியை மிஸ்யூஸ் பண்ணுவார், அவர் ஓவர் கான்ஃபிடென்ட்டில் ப்ளே பண்ணிக்கிட்டு இருப்பார். இந்த மாதிரி நிறையவே குற்றச்சாட்டுகளை நம்ம Pawan ஷெராவத் மேலே வைக்கலாம். நானுமே இதை ஒத்துக்கிறேன். Pawan ஷெராவத் இந்த தப்பை இதுக்கு முன்னுக்கூட்டி பண்ணியிருக்காரு. பட் அதுக்குன்னு Pawan ஷெராவத் பதினெட்டு மேட்சுமே இப்படி ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டார். எல்லா மேட்ச்லேயுமே Pawan ஷெராவத் இந்த மிஸ்டேக்கை பண்ண மாட்டார். ரெண்டு மூணு மேட்சஸுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நம்ம Pawan ஷெராவத்துக்கு இந்த ஒரு விஷயம் புரிய வந்திருக்கும். என்னை விட பெட்டரான ஃபார்மில் அர்ஜுன் தேஷ்வால் தான் இருக்கான். இந்த சமயத்தில் அர்ஜுன் தேஷ்வால் அதிகமான ரேட்டுக்கு போகிறது தான் டீமுக்கு நல்லது அப்படிங்கிற டிசிஷனை கண்டிப்பாக நம்ம Pawan ஷெராவத் எடுத்திருப்பார். மேபி ரெண்டு மூணு மேட்சஸ் அப்படிங்கிறது ஒரு நாலு மேட்சாக கூட மாறி இருக்கலாம். பட் கண்டிப்பாக Pawan ஷெராவத் இந்த டிசிஷனை எடுத்திருப்பார். Pawan ஷெராவத்தை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அவர் கொஞ்சம் கோவப்படக்கூடிய ஆள் தான். தமிழ் தலைவாஸ் டீம் இதை இன்னும் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணியிருக்கலாம். டீமுக்குள்ளே என்ன பிரச்சனை போச்சு, Pawan ஷெராவத் என்ன தப்பு பண்ணார் அப்படிங்கிறதுலாம் எனக்கு தெரியலை. மேபி Pawan ஷெராவத் ஏதாவது பெரிய தப்பு கூட பண்ணியிருக்கலாம். ஆனால் இப்போ நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கலாம் Pawan ஷெராவத் தான் அதிகமான ரைடுக்கு போயிட்டுருக்காரு, மற்ற பிளேயர்ஸுக்கு அதிகமாக சான்ஸ் கொடுக்க மாட்டேக்காரு, இந்த ஒரு ரீசன் காரணமாக தான் தமிழ் தலைவாஸ் டீம் வெளியே அனுப்பியிருந்தாங்கன்னா அது கண்டிப்பாக தப்பான ஒரு விஷயம் தான். ஏன்னா தமிழ் தலைவாஸ் டீம் கிட்ட இப்போ சொல்லிக்கிற மாதிரி பெருசாக பிளேயர்ஸே கிடையாது. நம்மக்கிட்ட நிறையவே டேலண்டான பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. பட் அவங்க இப்போ முன்ன மாதிரி ஃபார்மில் கிடையாது. அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். நரேந்தர் கண்டோலாவால் இப்போ முன்ன மாதிரி பர்ஃபார்ம் பண்ண முடியலை. மொயின் ஷஃபாகியாலையுமே இப்போ முன்ன மாதிரி பெருசாக பர்ஃபார்ம் பண்ண முடியல. அண்ட் அதே மாதிரி விஷால் சகலுமே இப்போ டீம் கூட கிடையாது. அவருமே இன்ஜுரி காரணமாக கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தார். இப்போ அவரை ரூல் அவுட் பண்ணி வெளியே அனுப்பிட்டாங்க. அவருக்கு பதிலாக ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக தான் நம்ம அருள்நந்த பாபு உள்ளே எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க.
இதை தவிர நம்மக்கிட்ட இருந்த எல்லா ரைடர்ஸுமே யங்ஸ்டர்ஸாக தான் இருந்தாங்க. ஒரு ரோஹித் பெனிவால், அபிராஜ் பவர், யோகேஷ் யாதவ் இந்த மூணு பிளேயர்ஸுமே இந்த சீசன் தான் நம்ம டீமுக்குள்ளே வந்திருக்காங்க. இந்த சீசன் தான் இவங்களை என்ஒய்பி பிளேயராக எடுத்திருக்கோம். ஸோ இவங்களை நம்ம ரொம்ப பெரிய அளவில் நம்ப முடியாது. போன சீசன் என்ஒய்பி சைனிங்கில் நம்ம தீரஜ் எடுத்திருந்தோம். தீரஜ் ரொம்ப நல்ல பிளேயர் தான். பட் அவருக்குமே ஒரு சில இன்ஜுரி கன்சர்ன்ஸ் இருக்குது. போன சீசன் இன்ஜுரி காரணமாக ஃபுல் சீசனையுமே நம்ம தீரஜ் மிஸ் பண்ணியிருந்தார். மேபி இந்த சீசனும் அவருக்கு ஒரு சில இன்ஜுரி கன்சர்ன்ஸ் இருக்கலாம். அதனால தான் தமிழ் தலைவாஸ் டீம் அவரை கண்ணிலேயே காட்ட மாட்டேக்காங்க. சப்ஸ்டிடியூஷன் லிஸ்ட்டில் கூட அவரை வைக்க மாட்டேக்காங்க. அங்கே என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு சரியாக தெரியலை. பட் இதுதான் தமிழ் தலைவாஸ் டீமோட ரைடிங் யூனிட்டாக இருக்குது. இதை தவிர நம்ம ஹிமான்ஷி யாதவ், அருள்நந்த பாபு அண்ட் சுரேஷ் யாதவ் மரண பிளேயர்ஸ்லாம் ஆல்ரவுண்டர்ஸாக இருக்காங்க. பட் அவங்களாம் நம்ம ப்ராப்பரான ரைடர்ஸாக கன்சிடர் பண்ண முடியாது. ஹிமான்ஷி யாதவ்லாம் அப்பப்போ தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார் ரைடிங்கில். அருள்நந்த பாபுவையுமே ஒரு ப்ராப்பரான ரைடர்னு நம்மளால் சொல்ல முடியாது. இந்த லிஸ்ட்டில் இருக்கிறதுலே ஒரே ஒரு உருப்படியான பிளேயர்னா அது நம்ம அர்ஜுன் தேஷ்வால் மட்டும்தான். அதை தவிர வேறு எல்லா பிளேயர்ஸ்கிட்டையுமே பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. கொண்டோலா, மொயின் ஷாஃபாகி, விஷால் சகல் மரண பிளேயர்ஸ் மேலே நம்ம அதிகமான நம்பிக்கை வைக்கலாம். ஏன்னா இவங்கெல்லாம் செம டேலண்டான பிளேயர்ஸ், பயங்கரமான ஸ்கில்ஸ் இந்த பிளேயர்ஸ் கிட்ட இருக்குது. ஆல்ரெடி ப்ரோ கபடி லீக்லேயுமே இவங்க பயங்கரமாக ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காங்க. அண்ட் அதே மாதிரி நம்ம பார்க்குற அந்த லோக்கல் டோ நம்ம டொமஸ்டிக் மேட்சஸ் எல்லாத்துலேயுமே இவங்க நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம பார்க்குற எல்லா இடத்துலையுமே இந்த பிளேயர்ஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி இந்த பிளேயர்ஸ் கிட்ட பயங்கரமான ஸ்கில்ஸ் இருக்குது. ப்ரோ கபடி லீக்லேயுமே பயங்கரமாக ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டாங்க. செம டேலண்டான பிளேயர்ஸ் அப்படிங்கிறப்ப நமக்கு இவங்க மேலே அதிகமான நம்பிக்கை இருக்கிறதுல தப்பு கிடையாது. நம்ம இந்த பிளேயர்ஸ் மேலே அதிகமான நம்பிக்கையை வச்சுருப்போம். ஆனால் ஒரு கோச்சுக்கு இவங்களை பற்றி எல்லாமே தெரியும். நரேந்தர் கண்டோலா எங்கே தப்பு பண்ணுறாரு, எங்கே மிஸ்டேக் பண்ணிக்கிட்டு இருக்காரு, என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற எல்லாமே நம்ம கோச்சுக்கு தெரியும். ரெண்டு மாதம் ரெண்டரை மாதம் ப்ரீ சீசன் கேம்பில் இந்த பிளேயர்ஸ் கூட தான் நம்ம கோச் இருந்திருப்பாங்க. அதுக்கு முன்னாடியுமே இந்த பிளேயர்ஸை பற்றி கம்ப்ளீட்டாக அவங்க வாட்ச் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அவங்க எப்படி ப்ளே பண்ணுறாங்க, என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, என்ன மிஸ்டேக் பண்ணுறாங்க, என்ன சரியாக ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே அவங்க நோட் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. கண்டிப்பாக இவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நரேந்தர் கண்டோலா கிட்ட பிரச்சனை இருக்குது, மொயின் ஷாஃபாகி கிட்ட பிரச்சனை இருக்குது, விஷால் சேகல் கிட்ட பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற எல்லா விஷயமுமே இவங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும். இந்த பிளேயர்ஸால் பழைய மாதிரி பர்ஃபார்ம் பண்ண முடியாது அப்படிங்கிற விஷயமுமே கண்டிப்பாக நம்ம மேனேஜ்மெண்ட்டுக்கும் தெரிஞ்சிருக்கும், கோச்சஸுக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் என்ன தைரியத்தில் இவங்க Pawan ஷெராவத்தை வெளியே அனுப்புனாங்க அப்படிங்கிறது எனக்கு புரியலை. நான் திரும்பவும் சொல்லிக்கிறேன், தமிழ் தலைவாஸ் டீமுக்குள்ளே வேறு ஏதோ பெரிய பிரச்சனை கூட போயிருக்கலாம். Pawan ஷெராவத் டிசிப்ளினரி ஆக்ஷன் காரணமாக வெளியே போயிருக்காருன்னா ஏதோ தப்பு பண்ண போய் தான் போயிருக்காரு, அது நமக்கு தெரியல. பட் ஏதாவது சில்லி ரீசனாக இருந்தால் கண்டிப்பாக இது ரொம்ப பெரிய தப்பாக தான் இருக்கணும். தமிழ் தலைவாஸ் டீம் பண்ணது பெரிய தப்பு அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக Pawan ஷெராவத் உள்ளே இருந்திருந்தால் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருந்திருப்பார். ஏன்னா அர்ஜுன் தேஷ்வாலை தவிர்த்துட்டு பார்த்தோன்னா மூணு ஃபார்ம் அவுட்டான பிளேயர்ஸ், பிரச்சனை இருக்கக்கூடிய பிளேயர்ஸ். அதை தவிர மூணு பிளேயர்ஸுமே யங்ஸ்டர்ஸாக இருக்காங்க. அண்ட் அது போக ஒரு பழைய என்ஒய்பி பிளேயர் இருக்கார், அவருக்குமே இன்ஜுரி பிரச்சனை இருக்குது. இதை தவிர நம்ம ஆல்ரவுண்டர்ஸையுமே பெருசாக கன்சிடர் பண்ண முடியாது அப்படிங்கிறப்ப ரைடிங் யூனிட்டில் எல்லாருக்குமே நிறையவே பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. இப்படிப்பட்ட மோசமான சுச்சுவேஷனில் Pawan ஷெராவத்தை வெளியே அனுப்புனாங்கன்னா அது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோண தான் செய்யும்.
இதுக்கப்புறம் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் முக்கியமான டிசிஷன்ஸ் எடுத்தாகணும். ஏன்னா இதுக்கப்புறம் நமக்கு வெறும் பத்து மேட்ச் மட்டும்தான் இருக்குது. இந்த பத்து மேட்ச்சில் மினிமம் அவங்க ஒரு ஆறு மேட்ச் ஏழு மேட்ச் வின் பண்ணால் தான் நம்மளால் பிளே ஆஃப்ஸுக்கு போக முடியும். இங்கே Pawan ஷெராவத் திரும்ப வருவாரா வரமாட்டாரா அப்படிங்கிறதுல எனக்கு தெரியல. மேக்ஸிமம் அவர் வரமாட்டார் அப்படிங்கிற மைண்ட் செட்லேயே இருந்துக்கோங்க. அவர் வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி தான். அப்போ அடுத்தது நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் என்ன பண்ணணும்னா அவருக்கு பதிலாக வேறு ஏதோ பிளேயர்ஸை உள்ளே எடுத்துகிட்டு வரணும். இப்போ நம்மக்கிட்ட ரைடிங் யூனிட்ல இருக்கிறது வெறும் ஏழு பிளேயர்ஸ் மட்டும்தான். இந்த ஏழு பிளேயர்ஸில் நரேந்தர் கொண்டோலா கொஞ்சம் சொதப்பிட்டார். அண்ட் அதே மாதிரி நம்ம மொயின் ஷஃபாக்கியுமே கொஞ்சம் சொதப்பிட்டார். யோகேஷ் யாதவுமே கொடுத்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கல. மூணு பிளேயர்ஸ் ஆல்ரெடி ஃபெயிலியர் ஆயிட்டாங்க கிட்டத்தட்ட. தீரஜ் என்ன ஆனாரு, என்ன பிரச்சனை அப்படிங்கிறது ஒன்றுமே தெரியல. இன்ஜுரி பிரச்சனை அப்படிங்கிறது கூட இன்னும் நமக்கு கரெக்டாக தெரியல. யோகேஷ் யாதவுக்குமே ஒரு மேட்ச் அவங்களுக்கு அவங்க நல்லாவே சான்ஸ் கொடுத்துருந்தாங்க. பட் யோகேஷ் யாதவால் அந்த மேட்ச்சில் பெருசாக யூஸ் பண்ணிக்க முடியல. ரோஹித் பெனிவால் அப்பப்போ உள்ள வந்து ப்ரூவ் பண்ணி காமிச்சிருந்தாரு. பட் ஃபுல் மேட்சுமே எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படிங்கிறது தெரியல. அபிராஜ் பவர் அண்ட் யோகேஷ் பெனிவால் இந்த ரெண்டு பிளேயர்ஸ் தான் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு இப்போதைக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனாக தெரியுறாங்க. இந்த ரெண்டு பிளேயர்ஸும் சொதப்பிட்டாங்கன்னா தமிழ் தலைவாஸ் டீம் கண்டிப்பாக கஷ்டப்படுவாங்க. ஸோ Pawan ஷெராவத்துக்கு பதிலாக ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒரு ரேடரை நம்ம உள்ளே எடுத்துகிட்டு வரணும். விஷால் சகலுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒரு டிஃபெண்டர் எடுத்துகிட்டு வந்துட்டோம். நமக்கு அப்போ வேறு வழி கிடையாது. சாகராத்தியுமே இன்ஜுரி காரணமாக ப்ளே பண்ண முடியாமல் இருந்தார். அலிரேசா கலிலியும் உள்ளே வந்து ஜாயின் பண்ணல. சுரேஷ் யாதவ் ரொம்ப மோசமாக ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தார். அந்த சமயத்தில் நம்ம வேறு வழி இல்லாமல் ஒரு டிஃபெண்டரை சைன் பண்ணி எடுத்திருந்தோம். பட் இப்போ நமக்கு ரைடிங்கில் பிரச்சனை இருக்குது. கண்டிப்பாக கூட ஒரு ரைடர் தேவை சப்போர்ட்டுக்கு. ஸோ தமிழ் தலைவாஸ் டீம் முதல்ல ஒரு ரைடரை சைன் பண்ணி எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணணும். ஏன்னா ஏழு பிளேயர்ஸை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. தமிழ் தலைவாஸ் டீம் இங்கே இன்னொரு விஷயத்துலையுமே கொஞ்சம் கிளியராக இருக்கணும். அதாவது அர்ஜுன் தேஷ்வால், நரேந்தர் கண்டோலா, மொயின் ஷஃபாக்கி இந்த மூணு பிளேயர்ஸ் மேலேயுமே அவங்களுக்கு அதிகமான நம்பிக்கை இருந்ததுன்னா தொடர்ந்து கன்சிஸ்டண்ட்டாக இந்த மூணு பிளேயர்ஸையுமே ப்ளே பண்ண வைக்கணும். இவங்க மேலே நம்பிக்கை இல்லைன்னா வெளியே தூக்கி உட்கார வச்சுட்டு இந்த சீசனை மறந்துடுங்க அவங்க. அதாவது இந்த சீசனை மறந்துட்டு அவங்க அடுத்தடுத்த யங்ஸ்டர்ஸ்க்கு சான்ஸ் கொடுக்கணும். தமிழ் தலைவாஸ் டீமுக்கு நரேந்தர் கண்டோலா மேலேயும் மொயின் ஷஃபாக்கி மேலேயும் அதிகமான நம்பிக்கை இருந்ததுன்னா தொடர்ந்து அவங்கள கன்சிஸ்டண்ட்டாக ப்ளே பண்ண வைக்கணும். அப்படி நம்பிக்கை இல்லைன்னா தூக்கி அவங்கள பெஞ்சில் உட்கார வச்சுட்டு இந்த சீசனை மறந்துட்டு அடுத்தடுத்து நம்ம யங்ஸ்டர்ஸ்க்கு சான்சஸை கொடுக்கணும். இது வரைக்கும் பல சீசன் நமக்கு நாசமாக போயிடுச்சு. இந்த சீசனை நாசமாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு அடுத்தடுத்த யங்ஸ்டர்ஸை நம்ம டெவலப் பண்ண ஆரம்பிக்கணும். பெரிய பிளேயர்ஸை உட்கார வச்சுட்டு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கு நம்ம அதிகமான சான்ஸை கொடுத்து அடுத்தடுத்த சீசனுக்கு நம்ம பிளேயர்ஸை பில்ட் பண்ணலாம். தமிழ் தலைவாஸ் டீம் இந்த ரெண்டுத்தையும் பண்ணாமல் மாற்றி மாற்றி நரேந்தர் கண்டோலா ரெண்டு மேட்சுக்கு இறக்கிட்டு, அடுத்த ரெண்டு மேட்சுக்கு மொயின் ஷஃபாக்கியை உள்ளே இறக்கிட்டு, அடுத்த ஒரு ரெண்டு மூணு மேட்சுக்கு ரோஹித் பெனிவாலை இறக்கிட்டு, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு மேட்சஸுக்கு அபிராஜ் பவர் இறக்குனாங்கன்னா ஒன்றுமே பண்ணாமல் எல்லாமே நாசமாக போயிடும். நரேந்தர் கண்டோலாக்கு பயங்கரமான டேலண்ட் இருக்குது, பயங்கரமான ஸ்கில்ஸ் இருக்குது. அவர்கிட்ட கான்ஃபிடன்ஸ் கொஞ்சம் மிஸ் ஆகுது. தமிழ் தலைவாஸ் டீம் இன்னும் கொஞ்சம் கான்ஃபிடென்ட் கொடுத்து அவரை ப்ளே பண்ண வைக்கலாம். கிட்டத்தட்ட இதே பிரச்சனை தான் மொயின் ஷஃபாக்கிக்குமே. இந்த ரெண்டு பிளேயர்ஸ் மேலேயும் அதிகமான கான்ஃபிடன்ஸ் வச்சு தொடர்ந்து அதிகமான சான்சஸ் கொடுக்கணும். போன மேட்ச் மோசமாக போயிடுச்சு, அதை மறந்துட்டு திரும்ப அவங்கள டெவலப் பண்ணணும். சீசன் டென்லேயுமே நரேந்தர் கண்டோலா இப்படி தான் ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தார். ஆரம்பத்தில் ஒரு அஞ்சாறு மேட்சஸ்க்கு அவர்கிட்ட இருந்து பெரிய பர்ஃபார்மன்ஸ் வரல, கொஞ்சம் மோசமாக தான் ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் நரேந்தர் கண்டோலா கம்பேக் கொடுத்து பயங்கரமாக ப்ளே பண்ணியிருந்தார். கண்டிப்பாக அதே மாதிரி ஒரு கம்பேக்கை நம்ம நரேந்தர் கிட்ட இருந்து எதிர்பார்க்கலாம் இந்த சீசனுமே. நரேந்தருக்கு இந்த விஷயம் ஒன்றும் புதுசு கிடையாது. போன சீசனுமே அவர் கொஞ்சம் மோசமாக தான் ப்ளே பண்ணிட்டு இருந்தார். அடுத்தது நல்லா ஃபார்முக்கு வர சுச்சுவேஷனில் இன்ஜுரி ஆகி வெளியே போய் உட்காந்துட்டாரு.
ஆல்ரெடி நரேந்தர் கண்டோலா கம்பேக் கொடுத்து காமிச்சிருக்காரு. இன்னும் அவங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா கண்டிப்பாக இவரை தொடர்ந்து இறக்கணும். அப்படி இல்லைன்னா தமிழ் தலைவாஸ் டீம் தீரஜியோ இல்லை நம்ம ரோஹித் பெனிவாலியோ அபிராஜ் பவாரியோ அதிகமாக இறக்கி நெக்ஸ்ட் சீசனுக்கு அவங்கள வச்சுக்கலாம் அப்படிங்கிறது என்னோட ஒரு தனிப்பட்ட ஒரு ஒப்பீனியன். உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் பிளே ஆஃப்ஸுக்கு போகணும்னா கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீம் அதிகமான ரைடர்ஸ்க்கு சான்ஸ் கொடுத்து அவங்கள டெவலப் பண்ணணும். கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீம் இந்த சீசன் பிளே ஆஃப் வரைக்குமே போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பட் பிளே ஆஃப்ஸ்க்கு போனதுக்கப்புறம் ட்ராஃபியெல்லாம் வின் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. வின் பண்ணணும்னா அதுக்கு ப்ராப்பரான ஸ்ட்ராட்டஜி போட்டு ஒழுங்காக அந்த பிளேயர்ஸை யூஸ் பண்ணணும். இல்லைனா பிளே ஆஃப்ஸுக்கு போயிட்டு ஆரம்பத்திலே உத வாங்கிட்டு வெளியே வர்றதுக்கு தான் சான்ஸ் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது என்னோட ஒரு ஒப்பீனியன். உங்கள் ஒப்பீனியன் அப்படிங்கிறத கீழே காமெண்ட்ஸில் கமெண்ட்.